இஸ்லாமிய போர்கள்ல மிக முக்கியமான போர் உஹது போர். அந்த உஹது போர்ல இஸ்லாமியர்களுக்கு அதிகமான சேதங்கள் நிகழ்ந்தன. அந்த வரிசையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அதிகமான பாதிப்புகள் ஏற்பட்டன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல் ஷஹீதாக்கப்பட்டுச்சு. நபி அவர்களுடைய உதடு கிழிக்கப்பட்டிருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புஜத்துல ஒரு எதிரி மிகப்பெரிய ஒரு வாளை எடுத்து ஒரு அடி அடித்தான். நபி அவர்கள் கவசம் போட்டிருந்தனால நபி அவர்களுடைய உறுப்புகள்ல தாக்கல. ஆனா அதனுடைய அழுத்தம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மாத காலம் வரை இருந்துச்சு. அதே போல இன்னொரு ஒரு எதிரி நபி அவர்களுடைய முகத்துல வாளால வெட்டினான். நபி அவர்கள் கவசம் போட்டிருந்தனால நபி அவர்களுடைய முகத்துல படலை என்பதாக இருந்தாலும் அதனுடைய ஆணிகள் எல்லாம் நபி அவருடைய முகத்துல கிழிச்சு நபி அவருடைய முகத்துல ரத்தம் வடியுது. அந்த அளவிற்கு ஒரு சோதனையான ஒரு நேரம். சஹாபாக்கள் எல்லாம் தாங்க முடியல. சஹாபாக்களும் கொல்லப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் அடிபட்டு கொண்டுதான் இருக்குது. என்றாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சேன்னு சொல்லி சஹாபாக்களுக்கு தாங்க முடியல. அப்ப சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களை இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டாங்கல்ல, அவங்களுக்கு எதிராக நீங்க அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சிருங்க, அவங்களை அழிக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சிருங்கன்னு சஹாபாக்கள் சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் யாரையும் சபிப்பதற்காக வேண்டி வரல, நான் ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல அவர்களுக்கு ஒரு துவாவை செஞ்சாங்க. அல்லாஹும் மக்ஃபிர் லி கௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன். யா அல்லாஹ், இவர்கள் இந்த அளவுக்கு என்னை காயப்படுத்திட்டாங்க, அதுக்காக அவரை நீ தண்டிச்சிடாதே யா அல்லாஹ், அவர்கள் மீது இரக்கப்படு, அவர்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ், அவர்கள் தெரியாம செய்றாங்க, நான் உன்னுடைய அடியார்கள், நான் உன்னுடைய ரசூல் என்பதை அவர்கள் விளங்கல, அதனால இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதுக்காக வேண்டி அவர்களை தண்டிச்சிடாத, அவர்களை மன்னிச்சிரியா அல்லாஹ் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய எதிரிக்கு, தன்னை தொந்தரவு கொடுத்தவர்களுக்காக வேண்டி துவா செய்தார்கள்.